ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்தில் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து போகணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்மளால் வந்து இவங்களுக்கு எதுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம எதையுமே வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறதே வந்து ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. எந்த நேரத்துலையுமே எதுக்காகவும் நம்ம யாரையும் சார்ந்து வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம இருக்க போகிறதில்ல. போக போக எல்லாருக்குமே வந்து எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்குள்ளே வந்து ஒரு சில தேடல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அதனால யாரையும் வந்து குறை சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே புரியும், புரியாமல் கிடையாது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்லிக்க முடியலை. உங்களுக்கு இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். அதுக்கு மேலே வந்து நான் யார்கிட்டையும் எதுவும் பேச விரும்பலப்பா அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விதத்துலேயும் வந்து கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்ம நினைக்கிறப்போ அதெல்லாம் சரியாக வருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது தான். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் எதையுமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. எதுக்காக அப்படின்னா, நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஆனால் அது நடத்துகிறது ஒன்று வேறு விஷயமா இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சார்ந்து தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் வந்து ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்தெந்த விதத்துலேயுமே வந்து நம்ம யாரையும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் வந்து புரியணும்னு நினைக்கிறப்போ எனக்கு வந்து அதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறப்ப தான் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து சரியாக இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா. நீங்கள் வந்து எதையாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாததை நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக அவங்களுக்கு எதுலையெல்லாம் வந்து கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் யாருக்காகவும் வந்து சரி பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறது தான் எனக்கு இது தேவைப்படுற விஷயங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் விடுங்க. நம்ம இப்போதைக்கு எதையும் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறோமா, இல்லை அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள அவங்கவுங்க நம்ம எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு காரணமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளால் வந்து எதையும் வந்து இப்போ யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியலை. போக போக நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எதுக்குமே நம்ம ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுலேயும் வந்து சரியில்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து சேர்ந்துக்கிறீங்களோ அது இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய.